ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பொய்கையாழ்வார் அருளி செய்த முதல் திருவந்தாதி நாற்பத்தி ஓராவது பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. குன்றனைய குற்றம் செய்யினும் குணங்கொள்ளும் இன்று முதலாக என்னெஞ்சே என்றும் புறனுரையே யாயினும் பொன்னாழி கையான் திறனுரையே சிந்தித்து இரு. மடநெஞ்சே சார் என்னெஞ்சேன்னு கூப்பிடுறார் மனசை சொல்கிறார். புறனுரையேயாயினும் பொன்னாழி கையான் திறனுரையே சிந்தித்து இரு. நீ அன்பு இல்லாமல் பக்தி இல்லாமல் தான் புறனுரை, சும்மா வாயால் பேசுறது. அதே பேசினாலும் பொன்னாழி கையான் ஆழிக்கையான் சக்கராயுதத்தை உடைய பெருமானுடைய திறனுரையே அவனுடைய பெருமைகளையே சிந்தித்திரு, யோசித்து கொண்டு இரு அப்படின்னு மனசுக்கு அட்வைஸ் பண்ணிவிட்டார். இதுதான் முதல் அர்த்தம். அப்புறம் மேலே சொல்கிறார், குன்றனைய குற்றம் செய்யினும் குணங்கொள்ளும் குணங்கொள்ளும் இன்று முதலா என்னஞ்சே. என்ன சொல்கிறார்? இன்று முதலா, இப்போதிலேருந்து என்ன பண்ணணும் நாம்? குன்றைய குன்றனைய குற்றம் செய்யினும் செய்யினும் அர்த்தமாக மலை போன்ற பெரிய தப்பு செஞ்சாலும் குணங்கொள்ளும். குணங்கொள்ளும்னா அதில் நன்மையை பார்ப்பது இல்லை. குணங்கொள்ளும் அது பெருமானுடைய திருவுள்ளம் இது போன்று இது போன்று இதுதான் என்று எடுத்துக்கொள்கின்ற எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற குணம் பெருமானுடைய சங்கல்பம் இப்படி என்கிற எண்ணத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்கிறார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். அதாவது நீ வாய் வாய்ப்பேச்சாக இருந்தாலும் பெருமானுடைய புகழையே சிந்தித்து கொண்டிருன்னு முதல்ல சொல்கிறார் நெஞ்சுக்கு. அதுக்கப்புறம் குற்றம் செய்தாலும் யாரவர் யாராவது குற்றம் செஞ்சாலும் அதை நம்ம நினச்சிக்கணும், பெருமானுடைய சங்கல்பம் இதுபோல் அப்படின்னு நினைத்து கொள்ளணும். இதுதான் அர்த்தம். அர்த்தமாக நினைக்கிறேன். குன்றனைய குற்றம் செய்யினும் குணங்கொள்ளும் இன்று முதலா என்னஞ்சே என்றும் புறனுரையே ஆயினும் பொன்னாழிக்கையான் திறனுரையே சிந்தித்து இரு. அர்த்தமாக இருக்கும். திருமகளும் மண்மகளும் ஆய்மகளும் சேர்ந்தால் திருமகட்கே தீர்ந்தனவாறு என்கொல். திருமகள் மேல் பாலோதம் சிந்த படநாகனை கிடந்த மாலோத வண்ணர் மனம். அர்த்தம் பண்ணிக்கிற போது திருமகள் மேல், லக்ஷ்மி பிராட்டியின் மேலே அங்கே அவருடைய பெருமானுடைய மனம், அவருடைய மனசு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல வர அந்த பெருமானை சொல்கிறார். பாலோதம் சிந்த திருப்பாற்கடலில் பால் அலைகள் மேலே சிந்தும்படியாக படநாக படநாகனை கிடந்த அர்த்தமானது திருவனந்தாழ்வான் மேல் சயனத்து இருக்கிற மாலோத வண்ணர் பெரிய கடல் போன்ற நிறத்தை உடையவருடைய மனம் அந்த திருமகள் மேல் இருக்கின்ற அந்த மனசு அது ஸ்பெஷல். எப்படின்னா திருமகளும் மண்மகளும் ஆய்மகளும் சேர்ந்தால் அர்த்தமானது உங்களுக்கு. லக்ஷ்மி மண்மகள் பூமி பிராட்டி ஆய்மகள் நப்பின்னை இவர்களோடு இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில் திருமகட்கே தீர்ந்தனவாறு என்குள். இருந்தாலும் அந்த சமயத்தில் கூட லக்ஷ்மி பிராட்டியின் மேல் தீர்ந்து போனவனாக இருப்பான் பெருமான். தீர்ந்து போன அவளுக்கே அதிக கவனம் செலுத்துவான். அது என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறார். அர்த்தமானது திருமகளும் மண்மகளும் ஆய்மகளும் சேர்ந்தால் திருமகட்கே தீர்ந்தனவாறு என்கொல் திருமகள் மேல் பாலோதம் சிந்த படநாகனை கிடந்த மால்வோத வண்ணர் மனம். மோதம்னா கடல், மான பெரிய கடல். அதுக்கப்புறம் மனமாசு தீரும் அருவினையும் சாரா தனமாயது தா தனமாய தாரே கைக்கூடம் புனமேய பூந்துழாயான் அடிக்கே போதோடு நீரேந்தி தாம் தொழுவார் தாம் தொழா நிற்பார் தாம் தொழா நிற்பார் தமர். அர்த்தம் பண்ணிக்கிற போது புனமேய தந்துழாய் அடியானு பூந்துழாய் அடியானுக்கு புனமேனா நல்ல நிலத்தில் விளைந்த அந்த துளசி அப்புறம் மலர்கள் அவன் அவனுடைய அடி இதை அணிந்து கொண்டிருக்க அந்த பெருமானுடைய திருவடிக்கே போதோடு அப்படின்னா மலரோடு நீரேந்தி நல்ல தீர்த்தத்தை கொண்டு தாம் துழா நிற்பார் தாம் துழா நிற்பார். அந்த பெருமானை அந்த பெருமானை தினமும் சேவிப்பவர்கள் அவர் தமர் வந்து பெருமானுடைய அடியார்கள். அவர்களுக்கு என்ன ஆகும்? மனமா மனமாசு தீரும், மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். மனமாசு தீரும் அருவினையும் சாரா. இந்த வல்லுன ரூ போட்டிருக்கு, அது இடையனமாக இருக்கணும். அரு அரு வினையும் சாரா, தீர்ப்பதற்கு அரிதான வினைகளெல்லாம் பக்கத்திலேயே கூட வராது. தனமாய தானே கைகூடும். தனமாயன்னா செல்வங்கள் எல்லாம், வெறும் ஐஸ்வர்யத்தில் பெருமானுக்கு கைங்கரியம் செய்வது என்கிற ஐஸ்வர்யம் இருக்கிறது, அந்த அதுவும் ஒரு தனம்தான். அது தானாக கை தானே கைகூடும், அதுவே இயல்பாக வந்தடையும். அதான் அர்த்தம். பத்மாவது நினைக்கிறேன். மனமாசு தீரும் அருவினையும் சாரா தனமாய தானே கைகூடும் புனமேய பூந்துழாய் அடியானுக்கே போதுடு நீரேந்தி தாம் தொழா நிற்பார் தமர். அவ தமர்னு போட்டிருக்கு அந்த அடியவர்களுக்கு. அதான். அதுக்கப்புறமா தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமர் உகந்தது எப்பேர் மற்ற அப்பேர், தமர் உகந்து எவ்வண்ணம் சிந்தித்து இமையாது இருப்பரே அவ்வண்ணம் ஆழியானாம். அர்த்தமாக உங்களுக்கு. அடியார்களுடைய தம அவர்கள் உகந்த, அவர்கள் ஆசைப்படுகின்ற, அவர்கள் விரும்புகின்ற தமர் உகந்தது எவ்வுருவம், அந்த உருவத்தையே அவ்வுருவம் தானே, அதே உருவத்தை கொள்வான் சுவாமி. அவர் தகர் தமர் உகந்தது, அடியார்களுக்கு எந்த பேர் பிடிச்சிருக்கோ தகர் உகந்தது எப்பேர் மற்ற அப்பேர், அதையே தன்னுடைய பெயராக கொள்வதில் பெருமானுக்கு ஆசை. தமர் உகந்து எவ்வண்ணம் சிந்தி சிறு எவ்வண்ணம் சிந்தித்து இமையாது இருப்பரே. அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, பெருமா பெருமான் பெருமானை பற்றி அடியார்கள் என்ன என்ன வண்ணத்தில் என்ன மாதிரியாக யோசித்து கொண்டிருப்பார்களோ. இமையாதிருப்பறேன்னா ஒரு செகண்டு கூட அது கண்டின் ஒரு இடைவெளி இல்லாமல் அந்த மாதிரியாக இமையாதிருப்பறேன்னா அர்த்தம் ஒன்று, ஒரு கேப் இல்லை, எப்பொழுதும் தொடர்ச்சியாக எவ்வாறு பெருமான் இருக்கிறான் என்று நினைக்கிறார்களோ அவ்வண்ணம் ஆழியானாம். ஆழியானாம்னா இந்த இடத்துல கடல் போன்ற நிறத்தை உடைய பெருமான் இல்லை, ஆழியானாம் சக்கராயுதத்தை உடைய பெருமான். அவன் அடியார்கள் எப்படி சிந்திக்கிறார், எந்த வண்ணம் சிந்தி, வண்ணம்னா இங்கே கண் கலர்னு ஞாபகம் வச்சுக்க வேண்டாம், எப்போ என்னென்ன தன்மைகள்லாம் வச்சுக்கோ, அதே மாதிரி தன் ஆக்கிக் கொள்வான் தன்னை பெறுவான். அடியார்களுக்கு முக்கியமான பாசுரம் பாருங்க. இது தமர் உகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமர் உகந்தது எப்பேர் மற்ற அப்பேர், தமர் உகந்து எவ்வண்ணம் சிந்தித்து இமையாதிருப்பரே, அவ்வண்ணம் ஆழியானாம். எவ்வளோ சுலபமான பெருமாள் பாருங்க. அடுத்தது பாருங்க. ஆமேய அமரர் ஆமே அமரர்க்கு அரி ஆமே அமரர்க்கு அரிய அது நிற்க, நாமே அறிகிற்போம் நன்னஞ்சே, பூமேய மாதவத்தோன் தாழ் பணிந்த வாழரக்கன் நீண்முடியை பாதத்த பாதம் பாதம் அத்தால் இருக்கு பாதம் அத்தால் எண்ணி பாதமத்தால் எண்ணினான் பண்பு. இந்த இடத்துல ஒரு விஷயம் இருக்குங்க. பூமேய மாதவத்தோன், பெருமானுடைய நாபிக்கமலத்தில் இருக்கிற பெரிய தவத்தை உடைய அந்த பிரம்மா அவன் தாழ் பணிந்த அவனுடைய திருவடியை பணிந்த வாழறக்கண் நீண்முடியை, வாழறக்கண் நீண்முடியைனா ராவணன் பிரம்மாவை வந்து சேவிக்கிறான் ரொம்ப வினயமாக, ஏதோ வர வேணுங்கிறது போல். அந்த சமயத்தில் பாதமத்தால் எண்ணினான் பெருமான். அந்த சமயத்தில் பிரம்மாவினுடைய மடியில் ஒரு சின்ன குழந்தையாக இருக்கிறான், பாலகனாக இருக்கிறான், சிசுவாக இருக்கிறான். அப்போ பாதமத்தால் அந்த பெருமான் தன்னுடைய பாதத்தில் இருக்கிற விரல்களை கொண்டு பிரம்மாவுக்கு சொல்லுகிறானாம், இவன் பத்து தலையை உடைய ராவணன் வேறு வேஷத்தில் வந்திருக்கிறான், அவனுக்கு வரம் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகிறான் அப்படிங்கிறது தான் இது அர்த்தம். ஸோ அவனுடைய பண்பு, அவனுடைய தன்மையை அமரர்க்கு அறியாமே, அமரர்களுக்கு தெரிஞ்சுக்க முடியுமா? இது அவர்களுக்கு தெரியாது. அது நிற்க அமரர்களுக்கு தெரிகிறது, தெரியாமல் போகட்டும், அது நிற்க, அதை விட்டுருங்கோ. நாமே அறிகிற்போம் நன்னஞ்சே. ஆனால் நமக்கு நன்னா தெரியும் இந்த பெருமாளுடைய பண்பு அப்படின்னு. இதில் சொல்கிற இந்த என்ன சொல்கிறது, இந்த இந்த நிகழ்ச்சி வந்து புராணங்களில் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று இருக்க பிரதிவாதி பயங்கரம் அண்ணன். அதே சமயத்தில் இதே மாதிரியாக கருத்தோடு மூன்றாம் திருவந்தாதியிலும் நான்முகன் திருவந்தாதியிலும் திருமழிசையாழ்வார் அருளிச்சது நான்முகன் திருவந்தாதியிலும் இதே நிகழ்ச்சி வருகிறது. அதை நாம் பார்ப்போம். அதான் அர்த்தம், கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஆமே அமரர்க்கு அரிய அது நிற்க, நாமே அறிகிற்போம் நன்னெஞ்சே, பூமேய மாதவத்தோன் தாள் பணிந்த வாளரக்கன் நீண்முடியை பாதமத்தால் எண்ணினான் பாதமத்தாலே பாதமத்தால் எண்ணினான் பண்பு அப்படின்னு இருக்கு. இது வந்து அடுத்த பாசுரம் அப்படின்னு பார்ப்போம். பண்புரிந்த நான் மறையோன் சென்னிப் பலி ஏற்ற வெண்புரி நூல் மார்பன் வினை தீர புண்புரிந்த ஆகத்தான் தாழ்பணிவார் கண்டீர் அமரர்தம் போகத்தால் பூமியாழ்வார். இது கபால மோட்சம் என்கிற சிவனுக்கு சேர்ந்த அருளை சொல்கிறார் பாருங்க. பண்புரிந்த நான் மறையோன் சென்னி, அது பிரம்மாவுடைய தலை, அவனுடைய கபாலம்னு அர்த்தம். பண்புரிந்தன்னா வேற ஒன்றும் இல்லை, பண்கிறது வேதத்தை சொல்கிறார். அது இசையோடு பாடத்தக்க அந்த வேதத்தை நன்கறிந்த அந்த பிரம்மாவினுடைய சென்னி அதனுடைய கபாலத்தை பலியேற்ற அதை தனது தன் கையில் கொண்டு பிட்சை ஏந்திய வெண்புரி நூல் மார்பன் அப்படின்னு சிவனை சொல்கிறார். வெண்புரி நூல் மார்பன் வினை தீர அவனுக்கு அவனுடைய பாவம் நீங்கும்படியாக புண்புரிந்த ஆகத்தான் ஒரு நகத்தால் தன்னுடைய மார்பிலிருந்து ஒரு ரத் ரத்த உதகம்னு சொல்கிறார். அதாவது ரத்த நீர்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆகத்தான் அப்படி பண் பண் புண்புரிந்த ஆகத்தான் அப்படிப்பட்ட பெருமானுடைய தாழ் பணிவார் கண்டீர். அவனுடைய திருவடிகளை பணிபவர்கள் தெரிஞ்சுக்கோங்க. அமரர்தம் போகத்தால் பூமியாழ்வார். அமரர்தம் போகம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நித்திய சூரிகள் எந்த போகத்தை அனுபவிக்கிறார்களோ அதையே அனுபவித்து கொண்டு பரமபதத்தில் அவர்கள் என்ன போகத்தை அனுபவிக்கிறார்களோ அதை அனுபவித்து கொண்டு இந்த பூமியும் ஆழ்வார்னு படிக்கிறார். படிக்கலாம். பண்புரிந்த நான் மறையோன் சென்னிப்பலி ஏற்ற வெண்புரி நூல் மார்பன் வினை தீர புண்புரிந்த ஆகத்தான் தாழ் புனிவீர். புண்புரிந்த ஆகத்தானா நகத்தை ஒரு ரத்தம் வந்தது மார்பில், அதுதான் சொல்கிறேன். ஆகத்தான் கண்டீர் அமரர்தன் போகத்தால் பூமியாழ்வார். அடுத்த பாசனம் பாருங்க. வாரி சுருக்கி மதக்களிறு ஐந்தினையும் சேரி திரியாமல் செந்நெறி கூறிய மெய்ஞான மெரு கூறிய சாரி கூறிய மெய்ஞானத்தால் உணர்வார் காண்பரை. மேலொரு நாள் கைநாகம் காத்தான் கழல். சாரி வாரி சுருக்கி மதக்களிறு ஐந்தினையும், நம்முடைய ஞான இந்திரியங்கள் அந்தையும் ஒரு மதம் பிடித்த யானையாக சொல்கிறார். அதெல்லாம் கட்டி போட்டு வாரி சுருக்கி மதக்களிறு ஐந்தினையும் சேரி திரியாமல் அங்கங்கே போய் பட்டி மேயாமல் செந்நெறி நல்ல வழியில் நிறுத்தி தான். ஐம்புலன்களையும் நன்றாக அடக்கி நல்ல வழியில் செலுத்தி கூறிய மெஞ்ஞானத்தால் உணர்வார். கூர்மையான உண்மையான ஞானம் மெஞ்ஞானத்தால் உண்மையை உணர்வார்கள். என்ன உணர்வார்கள்? ஆத்மா நான் யாருன்னு தெரிஞ்சுப்பான், அப்புறம் பெருமான் யாருன்னு தெரிஞ்சுப்பான். அந்த பெருமானை அடைவது எப்படி இதெல்லாம் தெரியும் ஆளுக்கு. அதான் அதான் உணர்வார். அவர்கள் காண்பரே, அவர்கள் பார்ப்பார்கள். மேலொரு நாள் முன்பொரு நாள் கை ஞா கை நாகம் காத்தான் கழல். கை நாகம்னா யானையை சொல்கிறார், கஜேந்திரனை சொல்கிறார். க கஜேந்திரனுக்கு கஜேந்திரனை காத்த அந்த பெருமானுடைய திருவடிகளை காண்பார்கள். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். வாரி சுருக்கி மதக்களிறு ஐந்தினையும் சேரி தெரியாமல் செந்நிறி கூறிய மெய்ஞானத்தால் உணர்வார் காண்பரே. மேலொரு நாள் கை நாகம் காத்தான் கழல். அடுத்த மாதம் இது ஒரு வித்தியாசமான பாட்டம். கழல் கலை கழல் ஒன்று எடுத்து ஒரு கை சுற்றியோர் கை மேல் சுழலும் சுராசுரர் சுராசுரர்கள் அஞ்ச அழலும் செருவாழி கையேந்தினான் செவடிக்கே செல்ல மருவு ஆழி நெஞ்சே மகிழ். வேணும்ல திருவிக்கிரமாவதாரத்தை சொல்கிறார். கழல் ஒன்று எடுத்து, கழல்னா திருவடி ஒன்று எடுத்து அது ஆகாயம் உலகம் நீங்கும்படியாக உயர்ந்து, அதான் அர்த்தம். எடுத்துங்கிறதுக்கு அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். ஒரு கை ஒரு கை சுற்றி ஓர் கை மேல் சுழலும் சுராசுரர்கள் அந்த நமுச்சி என்கிற அந்த மாவலி சக்கரவர்த்தியினுடைய பையன் வந்தான் பெருமாளோட சண்டை போடுறதுக்கு. இது இல்லை, இது மாயம், இது எங்கள் அப்பாவுக்கு இது தெரியல, பழைய உருவத்தில் வாமனனாகத்தான் நீ நிலத்தை அடக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்தான். அந்த அந்த அசுரர்களையெல்லாம் ஒரு கையில் சுத்துறார். ஒரு கை சுற்றி சு ஒரு கற்றி சுற்றி ஒரு கையால் சுழலும் சுராசுரர்கள் அஞ்ச, ஒரு மற்ற ஒரு கையினால் இந்த அசுரர்கள்லாம் சுழற்று கொண்டிருக்கிறார். அவர்கள் பயப்படும்படியாக அழலும் செருவாழி ஏந்தினான். அழலும்னா நெருப்பை கக்குகின்ற செருவாழி ப படையான தன்னுடைய சக்கராத்தி சக்கராயுதத்தை ஏந்தினான். அவர்கள் இவன் திருவிக்கிரமனாக வளர்ந்தான், பூமி மேலேயே போயின்ட்டுருக்கு. அவனோட சண்டை போட வந்த நமுச்சி போன்ற அசுரர்களை ஒரு கையால் சுற்றி கொண்டிருக்கிறான். அவர்கள் பயப்படும்படியாக தன் மண்ணூர் கையில் தன்னுடைய சக்கராயுதத்தை ஏந்தினான். சக்கராயுதம் எப்படி இருக்குது? நெருப்பை கக்குகின்றது, ஏந்தினான். அப்படிப்பட்டவனுடைய சேவடிக்கே செல்ல மறுவு, அவனுடைய திருவடிகளை அடைய மறுவு ஆசைப்பட ஆசைப்படு ஆழ் இணைஞ்சே. இந்த விஷயத்தில் சந்தோஷமாக இரு, இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு கொடுத்து அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாம் நினைக்கிறேன். கழல் ஒன்று எடுத்து ஒரு கை சுற்றியோர் கைமேல் சுழலும் சுராசுரர்கள் அஞ்ச அழலும் செருவாழி ஏந்தினான் சேவடிக்கே செல்ல மறுவு ஆழி நெஞ்சே மகிழ். மறுவுன்னு ஆசைப்படுன்னு இந்த விஷயத்தை சந்தோஷமாயிரு. அப்புறம் இது பாருங்க. மகிழழகு ஒன்றே போல் மாறும் பல மாறும் பல யாக்கை நெகிழ முயல்கிற்பார்க்கு அல்லால் முகில் விரிந்த சோதி போல் தோன்றும் சுடர் பொன்னெடு முடி எம் ஆதிகான் ஆதி அந்தம் ஆதி காண்பு ஆர்க்கும் அரிது. நம் ஆதி காண்பார்க்குன்னு இருக்கா, ஆதி காண்பு ஆர்க்கும் அரிது அப்படின்னா பெருமானுடைய இந்த மாதிரியாக பிரகாசிக்கின்ற கிரீடத்தை அணிந்த அந்த பெருமானையை காண்பது என்கிற காரியம் எல்லாருக்கும் சுலபம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். யாருக்கு சுலபம் அப்படின்னு சொல்கிறார். மகிழ் மகிழ் அழகு ஒன்றே போல், மகிழ மகிழ மரம் அதனுடைய விதைகள், அழகுன்னா அதனுடைய விதை, அழகு ஒன்றை போலாம். அந்த காலத்தில் கணக்கெல்லாம் இந்த மகு இந்த மகிழ விதையை வைத்து கொண்டு தான் செல் சொல்லுவ பண்ணுவார்கள். ஒரு பொசிஷனில் வைப்பா, இது ஒன்று, இது பத்து, இது நூறு, இது ஆயிரம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒவ்வொரு இடமா வச்சுன்னு போவான். அந்த மகிழ் அழகு, அந்த மகிழினுடைய விதை வைக்கின்ற இடத்திற்கேற்றாற்போல் தன்னுடைய மதிப்பு மாறுகின்றதோ அதே மாதிரியாக பல்யாக்கை நாமும் பல பிறவிகள் எடுப்போம். ஒவ்வொரு விதை ஒவ்வொரு ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு விதமான யாக்கை இருக்கும். அது நெகிழ, அது தன்னை விட்டு அகலும்படியாக, தன்னுடைய பிறவிகள் போகும்படியாகன்னு வச்சுக்கலாம். அதன் முய முகல் முகிர் முயல்கிற்பார்க்கு தன்னுடைய பிறவியை நீக்குவதற்காக என்ன முயற்சிகள் செய்கிறார்களோ அவர்களை தவிர்த்தால், அவர்களை தவிர்த்த அப்படின்னு அர்த்தம். அவருக்கு அல்லால் தட்டம் முகில் போட்டிருக்கு. முகிழ் முகிழ் விருந் விரிந்த அப்படின்னு மலர் போன்று விரிகின்ற சோதி போல் தோன்றும், மலர்ந்து கொண்டே இருக்கிற சோதி போல காட்சி அளிக்கும் பொன்னெடு முடி, தங்கத்தாலான நீண்ட கிரீடங்களை அணிந்த எம் ஆதி, எம்முடைய ஆதி எல்லாவற்றிற்கும் காரணமாயிருக்கும் பெருமானை காண்பு, அவனை பார்ப்பது என்பது ஆர்க்கும் அரிது. அவர்களை தவிர, அதாவது தன்னுடைய பிறவி வேண்டாம் என்கிற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களை தவிர்த்த மற்ற எவர்க்கும் பெருமானை காண்பது அரிது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம் நினைக்கிறேன். இந்த மகிழ அழகு ஞாபகம் வச்சுக்கோங்க. மகிழ விதையினுடைய இடத்துக்கேற்றாற்போல் அதனுடைய மதிப்பு மாறிக்கொண்டே இருக்கும். அதுபோல நாமும் இப்போ பல பிறவிகளில் பல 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 உடம்பை எடுத்துக்கொள்ளும். யாக்கைனா உடல், அதான் பூர்வத்தில் இருப்போம். படிக்கலாம் நினைக்கிறேன். மகிழ் அழகு ஒன்றே போல் மாறும் பல் யாக்கை நெகிழ, இந்த நெகிழன பிறவி தம்மை விட்டு போகும்படியாக முயல்கிற்பார்க்கு அல்லால் முகிழ்விரிந்த சோதி போல் தோன்றும் சுடர்பொன் நெடுமுடி எம் ஆதிகாண்பு ஆதிகாண்பு ஆர்க்கும் அரிது. அடுத்த பாசமா அரிய புலன் ஐந்து அடக்கி ஆய்மலர் கொண்டு ஆர்வம் பரிய பரிசினால் புல்கில் பெரியனாய் மாற்றாது வீற்றிருந்த மாவலி பால் வன்கை நீர் ஏற்றானை காண்பது எளிது. இப்போ முதல்ல அரிதுன்னு எப்படி சுலபமாக என்ன பண்ணலான்னு கேட்குறேன். வேறு ஒன்றும் இல்லை. அரிய புலன் ஐந்து அடக்கி, அடக்குவதற்கு கடினமான ஐம்புலன்களையும் தட்டுப்பாட்டுக்குள் கொண்டு ஆய்மலர் கொண்டு நன்றாக தேர்ந்து ஆய்ந்து எடுக்கப்பட்ட மலர்களை கொண்டு ஆர்வம் பரிய பரிசினால் புல்கில், ஆர்வம் நிறைந்து, பரியனா மனசில் முழுக்க ரொம்ப ஆசை இருக்குன்னு அர்த்தம். ஆர்வம் பரிய பரிசினால் என்ன வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த வழிமுறையில் பெருமாளை அணுகிறது. பரிசினால் நேர் அந்த மாதிரி வழியில் அவனை அடைந்தால், அவனிடம் சென்றால், பெரியனாய் மாற்றாது வீற்றிருந்த மாவலி பால். இது ஒரு பெரிய நாயனா, ரொம்ப பெரிய மனுஷனாக இருந்தான் மகாபலி சக்கரவர்த்தி. மாற்றாது தன்னுடைய கொடைவள்ளல் தனத்தில் அவன் எந்த மாற்றமும் இல்லாமல் இருந்தான். அவ்வாறு வீற்றிருந்த அந்த மகாபலி சக்கரவர்த்தியிடம் வன்கை நீர் ஏற்றானை, நிலம் வேண்டி கையில் நீரை ஏற்றான். அதான் நிலத்தை யாசித்தான், அவன் நீரை கையில் நீரிட்டு எடுத்துக்கோ நிலத்தைன்னு சொன்னான். அதான் அர்த்தம். வன்கை நீர் ஏற்றானை காண்பது எளிது, காண்பது சுலபம். படிக்கலாம் நினைக்கிறேன். அரிய புலன் ஐந்து அடக்கி ஆய்மலர் கொண்டு, ஆய்னா நன்றாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மலர்கள், ஆர்வம் பரிய பரிசினால் புல்கில் பெரியனாய் மாற்றாது வீற்றிருந்த மாவலிபால் வன்கை நீர் ஏற்றானை காண்பது எளிது. இந்த மாற்றாதுங்கிறதுல சுக்கிராச்சாரியார் சொன்னார், கமண்டலத்துக்குள்ளே ஒரு வண்டா புகுந்து தண்ணி வராமல் பார்த்துட்டார். அப்படியெல்லாம் நகழ்ந்தா கூட இவன் மாவலி சக்கரவர்த்தி மாறாமல் பெருமானுக்கு நிலத்தை கொடுத்தான்ங்கிறது தான் அங்கே மாற்றாது. படிச்சுள்ளாமா? அரிய புலன் ஐந்து அடக்கி ஆய்மலரு கொண்டு ஆர்வம் பரிய பரிசினால் புல்கில் பெரியனாய் மாற்றாது வீற்றிருந்த மாவலிபால் வன்கை நீர் ஏற்றானை காண்பது எளிது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.